Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதமான பதவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு Notification ஆக வந்து கொண்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் தராங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 1/7/2020 அன்று பார்த்திங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவினருக்கு 30 வயது, எஸ்சி அல்லது எஸ்டி பிரிவினருக்கு 35 வயதுன்னு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதர தகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பதவி வந்து பார்த்திங்கன்னா இரவு காவலர். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் தராங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 1/7/2020 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். பொது பிரிவினருக்கு 30 வயது மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி அல்லது எஸ்டி பிரிவினருக்கு 35 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்த பதவி வந்து பார்த்திங்கன்னா ஈர்ப்பு ஓட்டுநர். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 19,500லேருந்து 62,000 வரைக்கும் தராங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 1/7/2020 அன்று பார்த்திங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். பொது பிரிவினருக்கு 30 வயதும் எஸ்சி அல்லது எஸ்டி பிரிவினருக்கு 40 வயதும் மிகாமல் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இணையதளத்தில் உள்ள மாதிரி விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து அனுப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1988ஆம் ஆண்டு மோட்டார் வாகன சட்டப்படி தகுதி வாய்ந்த அதிகாரியிடம் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈர்ப்பு ஓட்டுநர் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த லைசன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாகனம் ஓட்டுவதில் குறைஞ்சபட்சம் 5 ஆண்டுகள் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதுவும் ஈர்ப்பு ஓட்டுநர் பதவிக்கு மட்டுமே. ஓகேங்களா. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்பத்தை 23/12/2020 முதல் 18/1/2021 வரை அலுவலக வேலை நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி, மாவட்ட ஆட்சியரகம் வளர்ச்சி பிரிவு, ஏ பிளாக் 3வது தளம், மாவட்ட ஆட்சியரகம், வேலூர், ஓகேங்களா, என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தில் உள்ளவாறு விவரங்களை முழுமையாக பூர்த்தி செய்து அனுப்பிட வேண்டும். முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
காலதாமதமாக வரும் விண்ணப்பங்கள் எக்காரணம் கொண்டும் பரிசீலிக்கப்பட மாட்டாது. எந்த ஒரு விண்ணப்பத்தையும் நிராகரிக்கும் அதிகாரம் நிர்வாகத்திற்கு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப மாதிரி படிவத்தை தற்போது நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த விண்ணப்ப படிவம் Notification எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்காக தந்திருக்கேன். நீங்கள் தகுதியுள்ள விண்ணப்பதாரராக இருந்தீங்கன்னா அந்த Notification லிங்கை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். தற்போது நம்ம இப்போ நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய விண்ணப்ப படிவத்தை பார்க்கலாம். இதில் பாருங்கள், இரவு காவலர் பணியிடத்திற்கான விண்ணப்ப படிவம். ஓகேங்களா? உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ், பெயர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கணும். எதையும் விடாதீங்க, அப்புறம் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஒவ்வொரு பதவிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக விண்ணப்ப படிவம் இருக்கும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரே பிடிஎஃப்லேயே எல்லா விண்ணப்ப படிவமும் இருக்கும், நோட்டிஃபிகேஷனும் இருக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற தகவலை பெற நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.